அனைவருக்கும் வணக்கம். இது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் பிரதான செய்தி. எமது சர்வதேச நேயர்களை குளோபல் டிவியூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ரியாஸ் ஹாரிஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
துருக்கியின் ராணுவ ஆட்சி ஒரு சில மணித்தியாலங்களில் முறியடிப்பு. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட படையினர் கைது. லசந்த விக்ரமதுங்கவின் சாரதியை கடத்திச் சென்றதாக சந்தேகிக்கப்படும் ராணுவ புலனாய்வு பிரிவின் சார்ஜன் ஒருவர் கைது. கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த எரிபொருள் கப்பல் ஒன்று திருப்பி அனுப்பப்பட்டது.
ஒரு சில மணித்தியாலங்களில் துருக்கியின் ஜனநாயக ஆட்சி இராணுவமயப்படுத்தப்பட்டு மக்கள் பலத்தினால் மீண்டும் அங்கு ஜனநாயக ஆட்சி ஸ்தாபிக்கப்பட்டது. இஸ்தாம்புல் நகரில் உள்ள விமான நிலையத்துக்கு அருகில் உள்ள வீதியில் அமைந்துள்ள இரண்டு பாலங்கள் அந்நாட்டு இராணுவத்தினால் நேற்று பிற்பகல் திடீரென மூடப்பட்டது. துருக்கி ஜனாதிபதி தாயிப் எடாவா துருக்கியின் மாமரிஸ் நகரில் விடுமுறைக்காக சென்றிருந்த போதே இந்த சதி முயற்சி இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி மீண்டும் வருவதை தடுப்பதே இராணுவத்தின் நோக்கம் என்பது இன்று காலை முழு உலகிற்கும் தெரிய வந்தது. நாட்டில் ஜனநாயகம் மற்றும் சுதந்திரத்தை நிலைநாட்டுவதற்காக நாட்டை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்ததாக துருக்கியின் ராணுவ சதிப்புரட்சியை மேற்கொள்வதற்கு தலைமை தாங்கிய தலைவர்கள் அறிக்கை ஒன்றின் மூலம் அறிவித்திருந்தனர். எனினும் துருக்கி ஜனாதிபதி உடனடியாக தனது கையடக்க தொலைபேசியின் மூலம் தொலைக்காட்சியில் தோன்றி மக்களுக்கு அறிக்கை ஒன்றை விடுத்தார். நாட்டை சீர்குலைக்கும் சக்திகளுக்கு எதிராக வீதிக்கு இறங்குமாறு மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்தார். அதன் பின்னர் குறுகிய நேரத்துக்குள் ஜனாதிபதி இஸ்தாம்புல் நகரை நெருங்கினார்.
Dolanıyor. Anadolu Ajansı da geçti. Bu konuda bilginiz var mı acaba?
ஜனாதிபதி தங்கியிருந்த மாமரிஸ் நகருக்கு குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் ஜனாதிபதி குறுகிய நேரத்துக்குள் இஸ்தாம்புல் நகரை நெருங்கியமையினால் ஜனாதிபதி உயிர் தப்பினார். ராணுவ ஆட்சி நிலவிய காலத்தில் அங்காரா நகர் மற்றும் பாராளுமன்ற சுற்றுவட்டம் மற்றும் ஜனாதிபதி அலுவலகம் மீது குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் அழைப்புக்கேற்ப மக்கள் வீதிக்கு இறங்கி தமது பலத்தை வெளிப்படுத்தியமையினால் ராணுவ சதிப்புரட்சியில் ஈடுபட்ட இராணுவத்தினர் பின்வாங்க ஆரம்பித்தனர். விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தாக்குதல் வாகனங்களை கூட நீக்கும் அளவுக்கு மக்கள் சக்தி பலமாக அமைந்தது. இறுதியில் ராணுவ தலைமை அதிகாரிகள் சரணடைந்தனர். இராணுவ சதிப்புரட்சி ஏற்பட்டு ஒரு சில மணித்தியாலங்கள் ஏற்பட்ட மோதல்களின் போது நூற்றி அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். சதித்திட்டம் தொடர்பில் இராணுவத்தினர் உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
Şu anda avukat e, Şeref Malkoç, Cumhurbaşkanı danışmanı e, telefon hattımızda. Sayın Malkoç, e, isterseniz direkt bu son dakika gelişmesiyle başlayalım.
Arkadaşlar beni apar topar gözaltına aldılar. Evet. Gözaltına almadık. Silahlarını bıraksınlar, söyle onlara. Buraya gel.
Yeğenim öldü dün akşam, pis pisine yani. Pis pisine yeğenim öldü yani. Şimdi onun cenazesini almaya gidiyorum yani karşıya.
இதுவரையிலே இலங்கையை சேர்ந்த இருவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டதாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இலங்கையர்களை பற்றி ஏதாவது விவரங்களை துருக்கியிலே அறிய வேண்டுமானால் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று நாலு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் பயணித்த வாகனத்தை செலுத்திய சாரதியை கடத்திச் சென்றதாக கருதப்படும் இராணுவ புலனாய்வு பிரிவு சாஜன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் நேற்றிரவு குற்றப்புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் சந்தேக நபர் கல்கிசை நீதவான் முகமது சஹாப்தீன் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். லசந்த விக்ரமதுங்கவின் சாரதியை கடத்திச் சென்று தவறாக தடுத்து வைத்து விசாரணை செய்தமை தொடர்பில் சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
අද දින කොළඹ අපරාධ විමර්ශන කොට්ටාසය මගින්
லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவம் தொடர்பிலான சந்தேக நபர் ஒருவரை அச்சுறுத்தி கடத்தி சென்றமை தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரணை செய்யும் உத்தரவின் பேரில் விசாரணை உட்படுத்தப்படுகிறார். நாளை அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அடையாள அணிவகுப்பு தேவைப்படின் அதனை மேற்கொள்ளவும் நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி சந்தேக நபர் நாளை அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட உள்ளார்.
අවශ්‍ය වුවහොත් ඒ සම්බන්ධයෙන් කරුණු ඉදිරිපත් කිරීමට අද දින ගරු අධිකරණය නියම කරා.
இன்னும் மூன்று மாதங்களில் ஸ்ரீலங்கன் விமான சேவை மத்திய கிழக்கு மற்றும் ஆசிய நாடுகளுக்கு மட்டுப்படுத்தப்படவுள்ளது. இது தேசிய விமான சேவையின் இறுதிக்கட்டத்தை நெருங்கும் செயற்பாடு என விமான சேவை தொழிற்சங்கங்கள் குற்றம் சுமத்தியுள்ளன.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் ஆசிய மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளை தவிர ஐரோப்பாவின் பாரிஸ் நகர், ரோம், ஜெர்மனியின் பிராங்கர்ட், பிரித்தானியா, லண்டன் நகர் ஆகியவற்றுக்கு நேரடி விமான சேவைகளை முன்னெடுத்திருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் ரோம் நகருக்கான நேரடி விமான சேவை நிறுத்தப்பட்டது. அக்டோபர் மாதத்திலிருந்து ஜெர்மன் பிராங்க்போர்ட் நோக்கிய நேரடி விமான சேவையை நிறுத்துவதற்கு திட்டமிடப்பட்டது. நவம்பர் மாதத்திலிருந்து பிரான்சின் பாரிஸ் நகருக்கான விமான சேவையும் நிறுத்தப்படவுள்ளது. அதன் பின்னர் பிரித்தானியாவின் லண்டன் நகருக்கான நேரடி விமான சேவை மாத்திரமே மீதமாக இருக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு விமான சேவை மாத்திரமே இடம்பெறுகின்றது.
ඉතින් මේ ජාතික ගුවන් සේවය ස්වභාවික අවසානයක් කරා යන ගමනක්.
இது தேசிய விமான சேவையின் இறுதிக்கட்டத்தை அடையும் பயணமாகும். குறிப்பாக பாரிஸ், பிரான்கட் போன்ற நகரங்களிலிருந்து அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருகின்றனர். இந்த விமான சேவையை நிறுத்துவதினால் சுற்றுலாத்துறைக்கு பாரிய அழுத்தம் விடுக்கப்படும். நாம் விமான சேவைகளை மட்டுப்படுத்துகின்ற வேளையில் ஏனைய சர்வதேச நாடுகள் தமது விமான சேவையை அதிகரித்து வருகின்றன.
සමාගම් ඔවුන්ගේ ගමන ගුවන් ගමන් වැඩි කරනවා. ඉතින් ඒකෙන් අපි තේරුම් ගන්න ඕනේ අපි අතාරින ව්‍යාපාරික අවස්ථාව කවුද ප්‍රයෝජනයට ගන්නෙ කියලා.
ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு ஊக்குவிப்பு அதிகாரி ஒருவரை நியமித்து அவருக்கு ஊதியம் வழங்கி வரும் பின்புலத்திலேயே ஐரோப்பிய வலயத்திற்கான விமான சேவையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
මේ වෙනකොට යුරෝපයේ විශාල වැටුප් ලබන ශ්‍රී ලංකන් ගුවන් සමාගමේ සේවක පිරිසක් වැඩ කරනවා.
ஐரோப்பியாவிலிருந்து சம்பளம் பெறும் ஸ்ரீலங்கன் விமான சேவை ஊழியர்கள் அதிகளவில் உள்ளனர். இந்த நிலையில் இவ்வாறு தீர்மானம் எடுப்பது பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தும். இதற்கு முன்னரும் சில பிரிவுகள் மூடப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. பிரான்கட் நகருக்கான விமான சேவை நிறுத்தப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. ரோம் நகருக்கான விமான சேவையும் அரசியல் தீர்மானத்திற்கேற்ப மூடப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இதனால் நாட்டின் சொத்துகளுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது.
ඉතින් මේ ඒ ඒ හැම තීන්දුවකින්ම නැති වෙන්නේ නැති වෙන්නේ රටේ ධනය.
இதேபோல ஸ்ரீலங்கன் விமான சேவையில் இடம்பெற்ற குளறுபடிகள் தொடர்பில் வெளிப்படுத்த ஜேசே வெளியமுன அறிக்கையை அரசாங்கம் தற்போது கவனத்திற்கொள்ளாமல் செயற்படுவதாக ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பு தெரிவிக்கின்றது.
ශ්‍රී ලංකන් ගුවන් සමාගමේ සේවාවන් එක පැත්තකින් වෙනත් ආයතනවලට පැවරීම සිදු කරනවා. අනිත් පැත්තෙන්
ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் சேவைகள் ஒரு நிறுவனத்தின் மீது சுமத்தப்படுகின்றது. மறுபுறம் விமான நிறுவனத்திடம் எஞ்சியுள்ள விமான பயணங்களை விற்பனை செய்யும் திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. ஜேசி வெலியமுன அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சிபாரிசுகள் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. விமான நிறுவனத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்திய நபர்களுக்கு இன்னும் தண்டனை வழங்கப்படவில்லை. இதனால் தேசிய விமான சேவை எதிர்காலத்தில் பெரும் சவால்களை சந்திக்கும். ஆகவே விமான நிறுவனத்தை விற்பனை செய்யும் கலந்துரையாடல்களுக்கு பதிலாக தேசிய விமான சேவையை கட்டியெழுப்பும் கலந்துரையாடலை இந்த அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும்.
එහෙම නැත්නම් මේ පිළිබඳ කමිටුවක් පත් කරලා මේ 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 වංචාව වලට දූෂණයන්ට වග කියවත්තන්ට නීතිය.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட விமானங்களுக்கான இருபத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருள் உரிய தரத்தை கொண்டிராமையினால் அதனை திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சிங்கப்பூர் நிறுவனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருளை ஏற்றிய கப்பல் கொழும்பு துறைமுகத்தை அடைந்த போது எரிபொருள் மாதிரி பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. அங்கிருந்த டீசல் உரிய தரத்தில் காணப்பட்டமையினால் டீசலை மாத்திரம் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் ஜெட் ஏ ஒன்று விமானத்திற்கான எரிபொருள் முதல் பரிசோதனை போது உரிய தரத்தினை கொண்டிருக்கவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
මහින්ද රාජපක්ෂ රජයටත් පැහැදිලි අපි කිව්වා චයිනා
சீன நிறுவனத்திடம் தரக்குறைவான எரிபொருளை இருபத்தைந்து சதவீத லாபத்திற்கு இறக்குமதி செய்ய வேண்டாம் என நாம் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திடம் கூறியிருந்தோம். எனினும் துறைமுக கட்டணமாக மூன்று டாலரும் அறுபது சதமும் செலுத்த வேண்டி ஏற்பட்டது. இவ்வாறு நட்டத்தை ஏற்படுத்த இடமளிக்க முடியாது. தரம் குறைவான எரிபொருள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமையினால் அதனை கட்டாயம் நிராகரிக்க வேண்டும்.
භූමි තෙල් කියලා කිසිසේත් බාර ගන්න අපි ඊට තියන්නේ නැහැ.
சிங்கப்பூர் நிறுவனம் விடுத்த கோரிக்கைக்கு ஏற்ப இன்றைய தினம் இந்த எரிபொருள் இரண்டாவது தடவையாக பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது.
කිහිප වතාවක්
இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருள் உரிய தரத்தில் காணப்படுகின்றதா என்பது தொடர்பில் பரிசோதிக்கப்பட்டது. எனினும் உரிய தரத்தினை அந்த எரிபொருள் கொண்டிராமையினால் நாம் நிராகரிக்க தீர்மானித்தோம். அவ்வாறு நிராகரித்தமையினால் எமக்கு எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது.
තෙල්වල අඩුවක් වෙන්නේ නැහැ.
දෙවෙනි පක්ෂයෙන් පරීක්ෂණය.
இரண்டாவது தடவையும் பரிசீலனை செய்யும் போது தரக்குறைவாக காணப்பட்டால் இழப்பீடு வழங்க வேண்டும், அதாவது தண்டப்பணம் வழங்க வேண்டும். இதற்கு பின்னர் அந்த நிறுவனத்திற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். இது குறித்து அந்த நாட்டு நிர்வாகிகளுக்கு அறிவித்து ஊடகங்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும்.
தரக்குறைவான எரிபொருளை மீண்டும் திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்த போதிலும் நாட்டின் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்ததாக அமைச்சர் சந்திம வீரக்கொடி குறிப்பிட்டார்.
අපි මේ තත්ත්වය දැනගත්ත වහාම
இந்த நிலைமையை நாங்கள் அறிந்து கொண்டவுடன் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக உடனடியாக விலை மனு கோரலை மேற்கொண்டோம். தற்போது அந்த விலை மனுவை வழங்கியுள்ளோம். தட்டுப்பாடின்றி எரிபொருளை விநியோகிப்பதற்கு தற்போது எமது அமைச்சு நடவடிக்கையை எடுத்துள்ளது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
තෙල් සැපයීම සඳහා අවශ්‍ය කරන විධිවිධාන අපි අමාත්‍යාංශ විසින් ඛනිජ තෙල් සංස්ථාව විසින් යොදා තියෙනවා.
சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் எஃப் சி ஐ ஊடாக ஆராயுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன வேண்டுகோள் விடுத்துள்ளார். நிட்டம்ப பகுதி இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த வேண்டுகோளை முன்வைத்தார்.
තමුන්නාන්සලා දැන් දැක්කද ඊයේ පෙරේද?
இலங்கை வரலாற்றில் விலை மனு கோரப்பட்ட பாரிய ஊழலாக நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் அமைந்துள்ளது. நூறு நாள் அரசாங்கத்தின் கொள்ளை சம்பவங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்றம் அதற்கான விளக்கங்களை முன்வைத்துள்ளது. கணக்காய்வாளர் நாயகமும் இது குறித்து கூறுகின்றார். இது தொடர்பான விசாரணைகளை எஃப் சி ஐ டி மற்றும் சிஐடியினரிடம் வழங்கப் போவதில்லை. அமைச்சினூடாகவே ஆராயப்படும். நாமல் ராஜபக்ச தொடர்பில் எஃப் சி ஐ டியினர் ஆராய்கின்றனர். இந்த செயற்பாடுகள் தொடர்பில் நாட்டில் உள்ளவர்கள் அவதானித்து வருகின்றனர்.
ඉන්නවා.
எட்டு மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாது உணவுக்கு எதுவுமின்றி சவுதி அரேபியாவில் சிரமங்கள் எதிர்கொண்டுள்ள இளைஞர்களை சந்திப்பதற்கு தூதரக அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என தகவல் பதிவாகியுள்ளது.
சவுதி அரேபியாவின் அல் கோபார் நகரிலுள்ள தொழிற்சாலையொன்றில் சேவையாற்றிய வெளிநாட்டு பணியாளர்களுக்கு கடந்த நவம்பர் மாதம் முதல் சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனால் பன்னிரண்டு இலங்கை பணியாளர்களும் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
எங்களுக்கு சென்ற ரெண்டு மூன்று நாட்களாக shakthi டிவியும் sirasa டிவியும் எங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்ததை அடுத்து இலங்கையில் வெளிநாட்டு தொழில் தொழிலாளர்கள் நிறுவனத்தைச் சேர்ந்த திருவாளர் குல் தேசப்பிரியா அவர்கள் கூறியிருக்கிறார்கள், வரும் திங்கட்கிழமை, அதாவது நாளை அடுத்த நாள் இது சம்பந்தமாக இலங்கை ரியாதில் இருக்கும் இலங்கை தூதரகத்தோடு தொடர்பு கொண்டு இதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்வதாக அவருக்கு நாங்கள் மிகவும் நன்றி செலுத்துகின்றோம். அதிகமாக இன்னும் நீட்டி நீட்டி இருக்காமல் உடனடியாக ஆரம்பிக்கும்படி நாங்கள் அவர்களுடன் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்தியா எம்பசியால வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான சகல உதவிகளையும் செய்ததுக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று எமது எம்பசியும் வந்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை சவுதி அரேபியாவின் விடுமுறை நாட்களாகும். எனினும் தற்போதைய பிரச்சனையை கருத்தில் கொண்டே நாடொன்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதரகம் செயற்பட வேண்டுமே தவிர நாட்காட்டியை கருத்தில் கொண்டு அல்லவென பணியாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
පීඩාවට පත් වෙලා ඉන්න ශ්‍රී ලාංකිකයන් පිළිබඳව අපි කරුණු ඉදිරිපත් කරන්න ඕනේ බලධාරීන්ට.
வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்கள் இந்த நாட்டின் விடுமுறை நாட்களாகும். அதனால் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாரிகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாட எண்ணியுள்ளோம்.
එතකොට ඒ බලධාරීන් කරුණු සඳහා අවශ්‍ය කරන කටයුතු අපි ඉදිරිපත් කරනවා.
பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையர்கள் தொடர்பான விடயங்களை நாம் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும்.
ඊට මේ සතිය පළවෙනි දවස සතිය පළවෙනි දවසේ අපිට අවස්ථාව හෙට ලැබුණු මේ බලධාරීන්
அதிகாரிகளுக்கு விடயங்களை முன்வைப்பதற்கு தேவையான தகவல்களை சேகரிக்கும் முதற்கட்ட நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாரிகளுடன் கலந்துரையாடி அவர்களுக்கான நிவாரணங்களை வழங்கும் செயற்பாட்டை நாம் ஆரம்பிப்போம்.
අපි ආරම්භ කරනවා ඒගොල්ලන්ට සහනයක් ලබා දෙන්න.
tamil தேசிய கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த விசேட கலந்துரையாடல் வவுனியாவில் இன்று நடைபெற்றது.
அரசியலமைப்பு சீர்திருத்தம் மற்றும் புதிய தேர்தல் முறைமை தொடர்பில் tamil தேசிய கூட்டமைப்பினர் இதன்போது கலந்துரையாடியுள்ளனர். tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். கலந்துரையாடல் நிறைவு பெற்றதன் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
தற்பொழுது அரசியல் சாசனத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அரசியல் சாசன மாற்றங்களும் முன்னேற்றங்களும், விசேஷமாக தேர்தல் முறை சம்பந்தமாக, தேசிய பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக, நிறைவேற்றிய ஜனாதிபதி முறைமை சம்பந்தமாக விதமான விடயங்களில் தற்பொழுது மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள், அதனுடைய நிலைமைகள் இவை இவை சம்பந்தமாக தெளிவாக கருத்து பரிமாறப்பட்டது. இந்த சந்திப்பு தொடரும். இன்றைய கருத்து பரிமாறலின் அடிப்படையில் இந்த விடயங்கள் சம்பந்தமாக மேலும் விரைவில் நாங்கள் கூடி பேசுவோம்.
வடமாகாணத்திற்கான பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பதிலளித்தார்.
இந்த விடயம் சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டியது வடமாகாணத்து முதலமைச்சரும் அமைச்சர் சபையும் வடமாகாண உறுப்பினர்களும். அதற்கு நாங்கள் உதவ நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த விடயம் சம்பந்தமாக நான் முதலமைச்சரை சந்தித்து ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக அவருடன் நான் பேசியிருக்கின்றேன். விரைவில் அவர் இந்த விடயம் சம்பந்தமாக முடிவெடுப்பார்.
இதேவேளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் நிஷா பிஸ்வாலுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் குறித்தும் இதன்போது அவர் கருத்து வெளியிட்டார்.
பல விடயங்கள் சம்பந்தமாக ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அமல்படுத்தல் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக, நமது மக்கள் விசேஷமாக வடகிழக்கில் எதிர்நோக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக நமது பேச்சுவார்த்தைகள் அமைந்தன. அவர்கள் பல கேள்விகளை எங்களிடம் கேட்டார்கள். நாங்கள் அதற்கு பதிலளித்தோம்.
மண்சரிவு அபாயத்தை எதிர்நோக்கிய புலத்கோபிட்டிய லவவ தோட்ட tamil வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கல்வி ராஜாங்க அமைச்சர் வி ராதாகிருஷ்ணன் பாடசாலை சீருடை மற்றும் உபகரணங்களை இன்று வழங்கி வைத்தார்.
இந்த பாடசாலையும் இந்த பிள்ளைகளுடைய எண்ணிக்கை குறைவு என்பதற்கு ஏன் காரணம் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அதுக்கு ஒரு நல்ல நல்ல இடம் தான் மக்கள் சக்தி. மக்கள் சக்திங்கிற நிகழ்ச்சியில நீங்க எல்லா இடமும் போறீங்க, நாங்க டிவியில பாக்குறோம். அங்குள்ள ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை கொண்டு வாரீங்க. அங்குள்ள அமைச்சர்களும் அதிகாரிகளும் வேலை செய்யலன்னு சொல்றீங்க. வேலை செய்யாதவங்களை செய்யலன்னு தான் சொல்லணும். ஆகவே இதை இது உங்களுடைய ஒரு நிகழ்ச்சி திட்டம் நல்ல, அதை நான் வரவேற்கின்றேன். ஏனென்றால் ஊருக்கு ஊரு போய் அங்கங்குள்ள பிரச்சனைகளை என்னன்னு தெரியணும், உலகத்துக்கு தெரியணும்.
இதேவேளை புலத்கோஹோபேட்டிய கழுப்பான தோட்டத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட கழுப்பான tamil வித்யாலய மாணவர்களுக்கு பாடசாலை சீருடை மற்றும் உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்விலும் கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார்.
கடந்த வருடம் நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொண்ட மாணவர்களை பாராட்டும் நிகழ்வொன்று கொட்டகலையில் இன்று நடைபெற்றது.
சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொண்ட மாணவர்களும் இதன்போது பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டுகளில் ஐநூறு ஆசிரியர் வாங்கினார் ஐயா. இன்னைக்கு அப்ளிகேஷன் போட்டாக்க ஆயிரம் டீச்சர் வேணும்னு ஐம்பதாயிரம் பேர் போடுவாங்க. இன்னைக்கு எதிர்காலம் இல்லை. தோட்டத்தை நம்பி இருக்க முடியாது. ஏன்னா தேயிலை தொழிலை நம்பி இருக்க முடியாது. இனி அது கட்டாயம் நம்பி இருக்க கூட இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் தான் தேயிலை தொழிலை நம்பி இருக்கலாம். அதுக்கு பிறகு பாருங்க, பெரும் காடுகளை பார்க்கலாம், மலைநாடுகள். அந்த காட்டுக்கு நடுவில் வாழ்கிற ஜனங்களை பார்க்கலாம். அதான் நம்ம வேடுவர்கள் மாதிரி ஆகிடலாம் சில நேரம் கல்வி இல்லாட்டி போன. அரசியல் ரெண்டு வகையா இருக்கு. ஒன்று நம்ம அரசியல் இல்லை, அது ஒரு அது ஒரு வகை. இன்னொன்று அரசியல் இருக்கிற பெரும்பான்மை நம்மளை விடலை.
அரசியலில் மட்டும் இல்லை, வளர்ச்சி காண விடலை நம்மளை. இன்னும் அது இருக்கு.
இன்று எங்கு சென்றாலும் எங்களுடைய கல்வித்தரம் மிக உயர்ந்த நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது. உச்ச கட்டத்தை கூட தொட்டிருக்கின்ற நிலையிலே எங்களுடைய மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை காட்டுகிறார்கள். வடகிழக்கிலே இருந்து ஆசிரியர்களை கொண்டு வந்து படி படித்தவர்கள் அந்த சமூகத்துக்கு நாங்கள் மிக பெரும் நன்றியை கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் அங்கிருந்து ஒரு சிலர் உருவாகுவதற்கு விதை போட்டவர்கள் வடகிழக்கிலே இருந்த ஆசிரியர்கள். ஆனால் பட்டி போன்ற பாடசாலைகள் எல்லாம் மாடி கட்டிடங்களாக மாற்றி அமைக்கப்பட்டன சௌமியமூர்த்தி ஐயா காலத்திலே. யாரு எங்க சமூகத்தை குற்றம் சாட்டவோ அல்லது கல்வியிலே குறைந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்த வரையிலே தோட்ட லயன்களிலே இருந்து பொறியியலாளர்கள் உருவாகி விட்டார்கள். தோட்ட லயன்களிலே இருந்து வைத்தியர்கள் உருவாகி விட்டார்கள்.
யாரும் தியாகம் செஞ்சு தூரத்துல போய் வேலை செய்யணுங்கிற எண்ணத்துல இன்னைக்கு ஆசிரியர்கள் வெகு குறைவா தான் இருக்கிறாங்க. எல்லாம் வீட்டுக்கு பக்கத்துலயே வரணுங்கிற எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. தொண்டமான் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அவர் அரசியல் பிரச இந்த பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகுதான் ஒரு மாற்றத்தை இங்க மலையகத்துல காணக்கூடியதா இருந்துச்சு. சில இடத்துல சொல்லுவாங்க எங்களுக்கு பற்றாக்குறை பற்றாக்குறைன்னு தான் இருக்கும். மாங்குளம் கூட அரசியல் ரீதியில பல்வேறு பிரச்சனைகளை தான் எதிர்நோக்கி இருக்கும். அரசியல் ரீதியில கூட சில பாடசாலைகள் வளங்களை பெற்றுக் கொள்வது போட்டி போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டு அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்கு. பெரும்பாலும்.
நூறு நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக.
கிளிநொச்சி பெரிய பரந்தன் பாடசாலை மாணவர்கள் பாடசாலையில் குடிநீர் வசதியின்றி அல்லலுறுகின்றனர். இந்த மாணவர்கள் கிணறொன்றையும் நீர் தாங்கியொன்றையும் கோருகின்றனர்.
கடந்த வருடத்திலேருந்து பல முறை நான் இது பற்றி வேண்டுகோள் விடுத்த போதும் எமது பாடசாலைக்கான இந்த குடிநீர் பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை.
தம்புள்ளை வெவல வீதியின் தமனியாய சந்தியிலிருந்து அளவுல வரையான பகுதி பல வருடங்களாக புனரமைக்கப்படவில்லை.
சைக்கிள் அல்லது நடந்து கூட இந்த வீதியில் செல்ல முடியாது. தேர்தல் காலங்களில் மாத்திரம் வருவார்கள். விரைவில் புனரமைப்பதாக கூறுவார்கள். எனினும் இன்று வரை இந்த வீதியில் எவ்வித புனரமைப்பும் இடம்பெறவில்லை.
தனமல்வில கிவ்ல கிராம மக்கள் பல வருடங்களாக சேறு கலந்த நீரையே குடிநீராக பயன்படுத்துகின்றனர். இதனால் கிராமம் முழுவதும் சிறுநீரக நோயாளர்கள் அதிகளவில் காணப்படுகின்றனர். இந்த நீரையே நாம் குடிக்கின்றோம். குடிப்பதற்கு நீர் இல்லை. பலரிடம் நாம் கூறிய போதிலும் எவரும் இதுவரையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. பதினைந்து பதினாறு வயதில் எமது பிள்ளைகள் நோயாளர்களாகி பதினெட்டு பத்தொன்பது வயதில் உயிரிழக்கின்றனர்.
சிரித்த நாள் ஞாபகமில்லை, அழாத நாளொன்றே இல்லை. வாழ்க்கையின் நாளைய தினத்தை கட்டியெழுப்ப மக்கள் சக்தி நூறு நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக. வாழ்க்கையை மாற்றும் இந்த உன்னத தருணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள முடியும்.
திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் வீசிய கடும் காற்றினால் பனிரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.
கிண்ணியா, சோலை கட்டுவான், மயிலடப்பஞ்சேனை, உப்பாறு ஆகிய கிராமங்களை ஊடறுத்து நேற்று மாலை கடும் காற்று வீசியுள்ளது. இதனால் மூன்று வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் ஏனைய வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் நிலவிய போர்ச்சூழலால் இடம்பெயர்ந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மீள குடியமர்த்தப்பட்டு தகர வீடுகளிலும் தற்காலிக கொட்டில்களிலும் வாழ்ந்து வந்த மக்களை காற்றினால் பாதிப்படைந்துள்ளனர். ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பிலான விவரங்கள் கிண்ணியா பிரதேச செயலகத்தினால் திரட்டப்பட்டுள்ளன.
வவுனியாவில் அமைந்துள்ள இசிபுல் கோஸ்பல் மிஷனரின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வுக்கு பிரதம சிறப்பு தேவ செய்தியாளர்கள் உலக நாட்டிலிருந்து வருகை தந்திருந்தனர். இங்கு விசேட இறை வழிபாடுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் ஆயர் நோவா சாமன் டயசஸ், ஆயர் விக்டர் ஈவான் சிரஞ்சீவ ஆப்ரகாம், ஆயர் ஜான் கூனி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். யுத்த களத்தில் அவயங்களை இழந்த போதிலும் தன்னம்பிக்கையுடன் முன்னோக்கி சென்றவர்கள் இன்னும் வாழ்க்கையோடு போராடி வருகின்றனர்.
குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ்வதே புனர்வாழ்வு பெற்று குடும்பத்துடன் மீள் இணைக்கப்படும் அனைத்து போராளிகளினதும் எதிர்பார்ப்பாகும். எனினும் வறுமை இவர்களின் வாழ்க்கையில் பேரடியாக அமைந்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரத்தைச் சேர்ந்த இந்த முன்னாள் போராளியும் தனது மூன்று பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக வாழும் நோக்கத்துடனேயே புனர்வாழ்வு பெற்று வந்தார். யுத்தத்தின் போது தனது இரண்டு கண்களையும் இழந்த கணேஸ்வரனுக்கு வாழ்க்கையுடன் போராடும் மனோதிடம் காணப்படுகின்ற போதிலும் வறுமை அதற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை.
எனக்கு வந்து மூன்று பிள்ளைகள். ஒரு ஆளுக்கு வந்து பதினாலு வயது, மற்ற ஆளுக்கு பன்னிரெண்டு, மற்ற ஆளுக்கு ஆறு வயசு. நானும் மனைவியும் மூன்று பிள்ளைகளும் இந்த பகுதியில் தீவிரமான பகுதியில் பாரதி வீதியில் வசித்து வருகிறோம். அதே போல் எங்களோட வீட்டு தேவை பல தேவையெல்லாம் இருக்குது. பிள்ளைகள் இந்த டியூஷன் மாலை நேர கற்றல்களுக்கு விடணும், அது அப்படியான தேவையெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் போதிய அளவுக்கு இதில் வருமானம் இல்லை.
விடியலுக்காய் போராடிய கணேஸ்வரன் போன்ற பலர் எம்மத்தியில் முடங்கி போயிருக்கின்றார்கள். இவர்களின் வாழ்க்கைக்கு ஒளியேற்றப் போவது யார்?
யாழ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்தில் ஏற்பட்ட மோதல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
விஞ்ஞான பீட மாணவர்களுடன் இணைந்து ஏனைய பீட மாணவர்கள் சிலரால் கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விஞ்ஞான பீட பீடாதிபதி பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றின் போது இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்போது சில மாணவிகள் காயமடைந்துள்ளதாகவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீட பீடாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் விரிவுரை மண்டபத்தின் ஜன்னல்களும் இதன்போது சேதமாக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் யாழ் பல்கலைக்கழக உபவேந்தரால் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பீடாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடம் ஒரு வார காலத்திற்கு மூடப்பட்டுள்ளது. விடுதியில் தங்கியுள்ள மாணவர்கள் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கும் பொருட்டு போலீசாரின் ஒத்துழைப்புடன் போக்குவரத்து வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என யாழ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீட பீடாதிபதி பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா குறிப்பிட்டுள்ளார்.
ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கவுள்ள இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கையின் சுடர் பேரணியின் மூன்றாம் நாள் இன்றாகும். கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் newsfirst ஏற்பாடு செய்துள்ள இந்த பேரணிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியன ஒத்துழைப்பு வழங்குகின்றன.
நம்பிக்கையின் சுடர் வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகாபோதியில் நடைபெற்ற வழிபாடுகளின் பின்னர் இன்றைய மூன்றாவது நாள் பயணம் அனுராதபுரத்தில் ஆரம்பமானது.
ආරක්ෂා කර දෙත්වා.
அதனையடுத்து தெற்காசிய விளையாட்டு விழாவில் சைக்கிள் பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்ற சீலதா விக்ரமசிங்க சுடரை ஏற்றுக்கொண்டார். பின்னர் நம்பிக்கையின் சுடர் பேரணி மெதவாச்சியை நெருங்கியது. மெதவாச்சியில் இலங்கை ராணுவத்தின் மகளிர் படையணியைச் சேர்ந்த இரண்டு வீராங்கனைகள் சுடரை ஏற்றுக்கொண்டனர்.
இத்துடன் newsfirst இன் எட்டு மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது. எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு பத்து நாற்பத்தி ஐந்துக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.